Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் பதினைந்து. தூங்கி எழுந்து டீ குடித்துவிட்டு வாசுகியுடன் கைவினைப் பொருட்கள் செய்வதை பற்றி தெரிந்து கொண்டாள். ஏதோ அதில் அவளுக்கு அதிக ஆர்வம் இருந்தது. வாசுகி வேலை முடித்து சென்றதும் மனம் மறுபடியும் சோர்ந்து போனது. சரி, ஏதாவது இன்டர்நெட்ல பார்க்கலாம் என்று எண்ணி வீட்டில் இருக்கும் சிஸ்டம் ஆன் பண்ணினாள். சிஸ்டம் பாஸ்வேர்டு கேட்டதும் என்ன பாஸ்வேர்டு இருக்கும்? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவள் பெயருடன் பிறந்த நாள் தேதியுடன் இருக்கும் அந்த பாஸ்வேர்டு மாற்றி இருப்பாரோ? இருக்காது, அவர்தான் இந்தியாவில் இரண்டு வருடம் இல்லையே என்று எண்ணிக்கொண்டே அதையே டைப் பண்ணினாள். ஓபன் ஆனது. இன்டர்நெட்டில் எதை எதையோ தேடினாள். மனம் எதிலும் செல்லவில்லை. அப்படியே கைவினை பொருட்கள் செய்வதை பற்றி பார்க்கலாம் என்று நினைத்து அதை தேடினாள். கிடைத்தது. அப்படியே பெயிண்டிங் பகுதிக்கு செல்ல, அப்படியே இன்டீரியர் டெக்கரேஷன் பகுதிக்கு செல்ல, அங்குதான் அவளுக்கு திருப்பு முனை. என்னவோ இன்டீரியர் டெக்கரேஷன்ல ரொம்பவும் ஆர்வமாக தேடி தேடி பார்த்து கொண்டே இருந்தாள். இரவு உணவு கூட வாசுகி வந்து சொன்ன அப்புறம்தான் சாப்பிட சென்றாள். சாப்பிட வந்தவள் திருப்பி அதை பற்றியே யோசித்துக் கொண்டு இருந்தாள், பார்த்து கொண்டும் இருந்தாள். நேரம் பத்தை தாண்ட அதன் பின் தான் சிஸ்டம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து ஹாலில் ஹரிஷுக்காக காத்திருந்தாள். முன்னாடி அவனுக்காக இதே மாதிரி காத்திருந்த காலங்கள் நினைவில் வந்தது. நினைவுகளின் ஏக்கத்தில் மூழ்கி இருந்தவள் ஹரிஷ் வந்ததை கவனிக்கவில்லை. ஹரிஷுக்கும் கண்களை மூடி சோபாவில் சாய்ந்து அமர்ந்திருந்த அவளின் உருவம் அமைதியை தர கொஞ்ச நேரம் நின்று அவளை மேலிருந்து கீழாக பார்த்தான். இவளை பார்த்த மாட்டும் என்னோட கண்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பவே மாட்டேங்குதே. அவளின் மேடு பள்ளங்களில் அவனும் விழுந்து எழுந்தான். ச்ச, இவகிட்ட என்னதான் இருக்கு? இவளை பார்த்தா மட்டும்தான் எனக்கு இந்த ஃபீலிங் வருது. சேலை ஒதுங்கி இருந்த இடையில கை கண்கள் அப்படியே நின்றது. உடம்பெல்லாம் சூடேறியது. கைகளை இறுக மூடி கட்டுக்குள் கொண்டு வர பார்த்தான். ஆனால் கண்கள் அதன் வேலையை செய்தது. அவளுடன் வாழ்ந்த அந்த ஒரு நாள் வேறு நினைவில் வந்து இம்சித்தது. அவள் வேண்டும் என்று தோன்ற அவளை பார்த்து கொண்டே அவளை நோக்கி நடந்தான். அப்பொழுதுதான் அவள் உடல் மெலிவு அவன் கண்ணுக்கு தெரிந்தது. மனதில் என்ன எப்படி அழைச்சிட்டா, ஒழுங்கா சாப்பிடுறாளா இல்லையா? அது சரி, இவளுக்கு சாப்பாடா முக்கியம், பணம் தான் போதுமே என்று நினைத்தவன் அவளை எழுப்பினான். பிருத்விகா என்று கூப்பிட அவன் அழைப்பில் கண் விழித்து எழுந்து, சாரி ஹரிஷ், தூங்கலாம்ல?
தூங்கலாம் இல்ல, சும்மா தான் உட்கார்ந்து இருந்தேன், உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கவா என்று கேட்டாள். அவனின் பதட்டத்தை பார்த்தவன் என்ன நினைத்தானோ, ம் சரி ஃபைவ் மினிட்ஸ்ல வர என்று சொல்லிவிட்டு மாடி ஏறினான். பிருத்விகாவிற்கு அவன் பிருத்விகா என்று அழைத்தது முன்னெல்லாம் வந்தவுடன் அவளை பார்த்து ரிது சாப்பிட்டியாடா என்று கேட்கும் வார்த்தை இல்லாதது எல்லாம் சேர்த்து வருத்தத்தை அளித்தது. இருந்தும் அவனுக்காக சாப்பாடு எடுத்து வைத்தாள். ஹரிஷ் வந்தவன் அவளிடம் சாப்பிட்டியான்னு எப்படி கேட்கிறது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். பார்வை அவள் மேனியை கூறு போட்டது. அப்பட்டமாக அவன் பார்வை அவளை துயில் உரித்தது. ஆனாலும் வாயை திறக்கவே இல்லை. அவள் பரிமாறியவுடன் சாப்பாட்டில் கை வைத்தவனுக்கு அதில் வாயில் வைக்க தோன்றவே இல்லை. ரொம்ப நேரம் அப்படியே இருக்க முடியாமல் அவளிடம், என்ன உத்தம பொண்டாட்டி வேஷம்லாம் பலமா இருக்கு, இதையெல்லாம் பார்த்து ஏமாற பழைய ஹரிஷ் இல்ல, அதனால் வேஷம் போடாம உட்கார்ந்து சாப்பிடு என்று காய்ந்தான். வேஷமா? நான் உங்களுக்கு பரிமாறுவது வேஷம் மாதிரி தோணுதா என்று மனதிற்குள் வேதனையுடன் நினைத்தவள், நான் நான் சாப்பிட்டேன் ஹரிஷ், நான் உத்தம பொண்டாட்டி இல்லதான், ஆனா உத்தம பொண்டாட்டியா இருக்க என்ன செய்ய வேண்டும்னு சொல்லுங்க செய்யறேன். என்னடி வாய் நீளுது, முதல்ல பொண்டாட்டியா இருக்க பாரு, அப்புறம் உத்தமையா இருக்கலாம் என்று பட்டென்று சொல்லிவிட்டார். அவளை தொட முடியாத கடுப்பில். அவனின் பதிலில் அவள் வாய் அடைத்து விட்டது. ஹரிஷ் அவள் ஏதாவது சொல்லுவாள் என்று எதிர்பார்க்க அவள் எதுவும் பேசவில்லை. ஹரிஷ் சாப்பிட்டு முடித்து ஹாலில் சென்று அமர்ந்து கொண்டான். அவள் வேலையை முடித்து வந்தவள் நேராக அவள் அறைக்கு சென்றாள். அதை பார்த்த ஹரிஷுக்கு இன்னும் கோபம் அதிகமாக வேகமாக சென்று அவள் கதவை சாத்தும் முன் தடுத்தவன் உள்ளே சென்று கதவை அடைத்தான். ஆனாலும் அவன் உள்ளே வந்ததும் பதட்டமடைந்து பின் நிதானித்து என்ன என்ன வேணும் என்க அவனோ அவள் அருகில் வந்து அவள் சேலை மறைவில் இருந்த தாலியை எடுத்து வெளியில் போட்டு இதற்கான உரிமையை பெற வந்திருக்கேன் என்றவன் அவளை நோக்கி மெதுவாக நடந்தான். அவள் பின்னால் நகர ஹரிஷ் கோபம் அதிகமாகி, என்னடி ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கிற, அன்னைக்கு மட்டும் நீயே வந்து ஒட்டிக்கிட்ட, இன்னைக்கு என்ன ஆச்சு? அன்னைக்கும் இன்னைக்கும் இருப்பது அதே ஹரிஷ் தான், வா என்று அவளை இழுத்து அணைத்தவன் அவளின் இதழை கசக்கினான். கட்டிலில் அவளை கிடத்தியவன் அவள் மேல் படர்ந்து இரண்டு வருட கஷ்டத்துக்கு பலன் தேடினான். பிருத்விகாவிற்கு இந்த ஹரிஷ் முற்றிலும் வேறாக தெரிந்தான். அன்றைக்கு இருந்த ஹரிஷ் அவளை மென்மையாக கையாண்டான். இன்றோ புயல் மாதிரி அவளை கையாள்கிறான். அவனின் வேகம் அவளுக்கு முடியவில்லை. ஒரு கட்டத்தில் ஹரிஷ் பிளீஸ் கொஞ்சம் பொறுமையா, எனக்கு வலிக்குது என்று சொல்லியே விட்டாள். ஹரிஷ் அவளின் சொல்லில் கொஞ்சமே கொஞ்சம் வேகம் தணிந்து தன் தேவை முடிந்ததும் தான் அவளை விட்டு விலகினான். ஆனால் மறுபடி மறுபடி அவனுக்கு அவள் தேவையாக இருந்தாள். ஆனால் கொஞ்சம் கோபம் தணிந்து அவளுடன் இணைந்தான். அவளின் மென்மை அவன் ஆண்மையை உறங்க விடாமல் செய்தது. இன்றே காலம் முடிந்துவிடும் போல் அவளை ஒரு ஒரு நொடியும் தேடினான். அவள் தேடலில் அவனுக்கும் சுகம் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவனுக்கு அவளை விட்டு விலகவே முடியவில்லை. அவனுக்கே அவனை நினைத்து கோபமாக வந்தது. ஆனால் அவளால் உயிரூட்டப்பட்ட உணர்ச்சிகள் அடங்க மறுத்தது.
அதிகாலை மூன்று மணிக்கு அவளை விட்டு விலகியவன் அவளை பார்த்து தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். அவள் சோர்ந்து கண்களை மூட அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவளுக்கு போர்த்தி விட்டு எங்கே இங்கேயே இருந்தால் அவளை இன்னும் கஷ்டப்படுத்தி விடுவோமே என்று எண்ணி அவன் அறைக்கு சென்று விட்டான். அடுத்த நாள் காலை அவளால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. அவன் எந்த நிலையில் விட்டு சென்றானோ அதே நிலையில் இருந்தாள். மனமும் உடலும் ரணப்பட்டது. ஹரிஷ் கீழே இறங்கி வந்தவன் அவளின் அறையை பார்க்க அதுவோ இன்னும் திறக்காமல் இருந்தது. ஹரிஷ் ஜாகிங் கூட போகவில்லை. அப்படியே ஹாலில் அமர்ந்து அவள் அறையின் வாயிலையே பார்த்து கொண்டிருந்தான். மனமோ ச்ச, ஏன் இப்படி மூர்க்கத்தனமா நடந்துகிட்டேன், பாவம் அவ நேத்து ரொம்பவும் கஷ்டப்படுத்திட்டேன், இனிமே அவகிட்ட இப்படி நடந்துக்க கூடாது. ஆனாலும் அவளை விட்டு விலகி இருப்பது முடியாத காரண காரியம். அவள் என்ன என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அவ எனக்கு வேண்டும். உடல் தேவைக்கு மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே அவ வேணும். என் மனம் அவ அருகில் தான் ஆறுதல் அடையுது. அது அதுதான் எனக்கு வேணும். என் குழந்தைக்கு தாய் அவளாக மட்டும்தான் இருக்க முடியும். சரியோ தவறோ அவ எனக்கு தேவை. ஆனா என்னையும் மீறி அவளை காயப்படுத்தி விடுறேனே, எனக்கு பொறுமையை கூட ஆண்டவா என்று வேண்டிக் கொண்டு இருந்தான். இன்னும் அவள் எழுந்திருக்கவில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாசுகி அக்கா வந்துடுவாங்க. அதுக்குள்ள அவளை எழுப்பணும், இல்லைன்னா தேவையில்லாத சங்கடம் என்று நினைத்து கொண்டு அவள் அறைக்குள் நுழைந்தான். நுழைந்தவன் திகைத்துதான் போனான். இரவு எந்த நிலையில் விட்டு சென்றானோ அதே நிலையில் அவள் படுத்திருப்பதை பார்த்தவன் வேகமாக அவள் அருகில் சென்று, ரிது ரிது என்ன ஆச்சுடா, ஏன் இன்னும் இப்படியே இருக்க என்று அவளுக்கு எல்லாவற்றையும் சரி பண்ணி எழுந்து உட்கார வைத்தான். அவளோ நிலையில்லாமல் வலிக்குது ஹரிஷ் என்று மறுபடியும் படுக்க போக அவனுக்கு அவன் செய்த தவறு புரிந்தது. சரிமா நீ படுத்துக்கோ, நான் டாக்டரை கூப்பிடுறேன் என்று போனை எடுக்க அவன் நிலைமை புரிந்து, வேணாம் ஹரிஷ், டாக்டர் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் என்று எழுந்து குளியலறைக்கு போக தடுமாறினாள். அவள் வேண்டாம் என்று சொன்னதும் ஏன் வேணாம் என்று கேட்க அவளோ என்னவென்று நான் டாக்டர் கிட்ட சொல்றது, அது மட்டும் இல்லாம டாக்டர் உங்களையும் தப்பா நினைப்பாங்க, எனக்கு பெருசா ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும், இப்ப நான் குளிக்கணும் என்று தடுமாறி குளியலறைக்குள் சென்றாள். இப்பொழுது அவனுக்கு புரிய, சாரி, இனி இந்த மாதிரி நடக்காது, நீ இப்போ உள்தாள் போடாம குளி, நான் இங்கேயே இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அதே கட்டிலில் அமர்ந்து கொண்டான். அவள் குளித்து முடித்து வெளியில் வந்து தலையை துவட்ட அவள் அருகில் சென்று, இப்ப எதுக்கு தலைக்கு குளிச்ச, அதான் உடம்புக்கு முடியல என்றான். அவன் கேள்வியில் பதில் சொல்லாமல் அவன் கண்களை ஆழ்ந்து நோக்கியவள் குளிக்கணும் என்று மட்டும்தான் கூறினாள். அவனும் அதை அத்தோடு விட்டுவிட்டு உன்கிட்ட பேசணும் என்றான் எங்கோ பார்த்தபடி. அவளும் திரும்பி நின்று சொல்லுங்க என்று கேட்டாள். இப்போ வேணா, நீ களைப்பா இருக்க, போய் ஏதாவது குடிச்சிட்டு வா, அப்புறமா பேசலாம் என்று கூறினான். அவளுக்கு கண்களை கரித்தது. இவன் எந்த மாதிரி அவனவன்? ஒரு நேரம் பனியிரவின் குளுமையை தருகிறான், ஒரு நேரம் அனல் மழையை பொழிகிறான், ஒரு நேரம் குளிர் தென்றலாய் இருக்கிறான், மற்றொரு நேரம் கடும் வெப்பமாய் சுட்டெரிக்கிறான்.
இவன் எந்த மாதிரியாக இருந்தாலும் இவருடைய தேவை நான் மட்டும்தான். இவரால் என்னை விலக்கவும் முடியாது, அதே நேரத்தில் என்னை ஏற்கவும் முடியாது. நான் செய்ததால் இவருடைய குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறாள். தன் பெத்த தாயிடம் பேசுவதில்லை. இதற்கெல்லாம் காரணம் நான் தான் என்று தெரிந்தும் இன்னும் இவரால் என்னை ஒரேடியாக விலக்க முடியவில்லையே. இவரின் மனதிற்குள் நான் மட்டுமே இருக்கிறான். ஆனால் கோபத்தில் இவர் பேசும் வார்த்தைகள் என் உயிரை துடிக்க வைக்கிறதே. என்ன மாதிரியான வாழ்க்கை இது? இவருக்கும் நிம்மதி இல்லை, எனக்கும் நிம்மதி இல்லை. கடவுளே, இந்த நிலையை மாற்றிவிடு என்று வேண்டிக் கொண்டே அவனிடம், இல்ல பரவாயில்ல சொல்லுங்க என்றாள். அவனும் பேசினான். உன்கிட்ட இரவு நான் நடந்து கொண்டது தவறுதான். ஆனா என்னால முழுமையா உன்னை விட்டு விலகி இருக்க முடியாது. அதுவும் நேற்றைய நிலவுக்கு பின்னு விலகி இருப்பது கடினமே. தெரிந்தும் தெரியாமலோ நீ ஒரு தவறு செஞ்சிட்ட, என்னால் அதை மன்னிக்கவும் முடியல. என்றாவது என் மனம் உன்னை ஏத்து கொள்ளலாம். ஆனா அது வரைக்கும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. என்னை நீ சகிச்சு கொள்ளத்தான் வேணும். ஆனா நேத்து போல நடக்காது என்று கூறி நிறுத்தினான். அவன் சொல்ல வந்தது அவளுக்கு புரிந்தது. உடல் தேவைக்கு மட்டுமே நான் உன்னை நாடுவேன், உள்ளம் உன்னை இன்னும் மன்னிக்கவில்லை என்று சொல்கிறவனை என்ன செய்வது? ஒரு மனைவியாக கேட்கக்கூடாத வார்த்தைதான். மனைவியாக அவனுடன் இணைவதை விட காதலியாக அவனுடன் இணைந்ததே அவளுக்கு ஆறுதலை தந்தது. அன்று முழுக்க முழுக்க காதலால் மட்டுமே அவளிடம் நெருங்கினான். இன்று அப்படியல்ல என்று நினைக்கவே அவள் மனம் சோர்ந்து போனது. எதுவும் சொல்லாமல் பேசியது அவ்வளவுதான் என்பது போல அவன் வெளியேறி சென்று விட்டான். அவளும் வெளியே சென்று காஃபி போட்டு அவனுக்கும் கொடுத்துவிட்டு அவளும் குடித்தாள். வாசுகியும் வந்துவிட அன்றைய வேலை துவங்கியது. அவன் ஆபீஸ் சென்றதும் சிஸ்டமில் உட்கார்ந்தவள் மறுபடியும் இன்டீரியர் டெக்கரேஷன் பத்தி படிக்க ஆரம்பித்தாள். நேரம் போனதே தெரியவில்லை. மதியம் சாப்பாடு சாப்பிட்டு விட்டு மறுபடி அதை பற்றியே தேடிக்கொண்டு இருந்தாள். அதை பற்றி மேலும் படிக்க ஆசைப்பட்டாள். என்ன செய்யலாம், யாரிடம் கேட்கலாம்? ஆனால் அதை படிக்க பணம் வேண்டுமே. ஹரிஸ் கிட்ட கேட்கலாமா? வேண்டாம், ஏற்கனவே பணத்தில் தான் பிரச்சனை ஆரம்பமாகியது. இப்போ மறுபடியும் வேண்டாம் என்று எண்ணி அவள் படிக்கும் எண்ணத்தை கைவிட்டாள். நாட்கள் நகர்ந்தது. ஹரிஷ் பிருத்விகாவிடம் ஒன்று இரண்டு வார்த்தைக்கு மேல் பேச மாட்டாள். ஆனால் ஹரிஷுக்கு பிருத்விகாவின் அருகாமை தேவையாக இருந்தது. ஆனால் மென்மையாக அவளை கையாண்டாள். ஒரு ஒரு இரவின் முதல் பாதியை அவள் அறையில் தான் கழிப்பாள். ஒரு சில நாட்கள் முழு இரவும் கூட அவள் அறையிலேயே இருந்து விடுவான். அதில் காதல் இருந்ததா என்று கேட்டால் அவனுக்கும் பதில் தெரியாது. ஆனால் முழுக்க முழுக்க காமம் மட்டுமே இல்லை, வேறு ஏதோ ஒன்றும் இருந்தது. அவளுடன் இருக்கும் அந்த நேரங்களில் மட்டும் ரிது என்று ரிது ரிது என்றே முணங்குவான். அன்றும் அப்படித்தான். அவள் அறைக்குள் வந்தவன் அவள் சுருண்டு படுத்திருந்ததை பார்த்தான். அவள் அருகில் சென்று கட்டிலில் அமர்ந்தான். அவன் அமர்ந்ததும் அவளை திரும்பி பார்த்தவள், ஹரிஷ், இன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் என்றாள் தயங்கியபடி. அவனுக்கும் புரிந்தது. ஆனாலும் அவளை தனியே விட்டு செல்ல மனம் இல்லை. அவளுடனே படுத்துக் கொண்டான். அவள் முதுகை ஒட்டி படுத்தவன் கைகளை இடையே சுற்றி போட்டு அவள் சேரையை விலக்கி அவள் வயிற்றில் கை வைத்து, தூங்கு, ரொம்ப வலிச்சதுன்னா சொல்லு, டாக்டர் கிட்ட போலாம் என்றான்.
இந்த ஆறுதல் அவளுக்கு தேவையாக இருந்தது. அன்று நிம்மதியாக உறங்கினாள். ஹரிஸ் கூட ரொம்ப நாளுக்கு அப்புறம் நன்றாக தூங்கினான். அன்று மட்டும் இல்லாமல் அதற்கு அடுத்து வந்த மூன்று நாட்களும் கூட ஹரிஸ் அவளுடனே அதே மாதிரி தான் தூங்கினான். என்னவோ இனம் புரியாத நிம்மதி இருவருக்குள்ளும். அந்த சிறு நிம்மதி கூட விதிக்கு பொறுக்கவில்லை போலும். அடுத்த நாள் காலை கீதா வந்து இறங்கினாள் அவர்களின் வீட்டிற்கு. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.